லவ்னா லவ், முரட்டுத்தனமான ஒரு காதல், உங்கள் காதல் தான். சனி பகவான் வரும்பொழுது ஃபாரின் ஒரே துக்கத்துக்கு மேலே வச்சுறாரு. நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சான் பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் வீடியோ கால் பண்ணி ஹே மேன் this is அமெரிக்காடா அப்படி காட்டுங்க. இந்த நேரம் கூட நீங்கள் அவனை வம்புழுகலைன்னா வேற எப்போதான் வம்புழுகிறது? உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தருகிறார். நீங்கள் பெரிய டெபுட்டி ஜெனரல் மேனேஜராக இருந்தாலும் சரி, அந்த வேலையை விட்டுட்டு போயிடுவீங்க, அவ்வளோதான். இது நடந்தே தீரும். ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசின்னு சொன்னாலே நீங்கள் சிரிப்பீங்கிறது உலகத்துக்கே தெரியும். அது என்னமோ தெரியலைங்க, நான் என்னால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் எதுனா, இப்போ மீனராசின்னா மீன், விருச்சிக ராசின்னா தேள், கடகராசின்னா நண்டு. ஆனால் நீங்கள் பாருங்கள், எத்தனை வயசானாலும் சரி கன்னிராசி. உங்கள் பேர் கடைசி வரைக்கும் நீங்கள் கன்னிராசி தான். இது வரைக்கும் ஒரு வீட்டில் கூட திருடினதே இல்லை. அதுக்குள்ளே திருடர் கூட திலகம்னு பட்டம் வேற. அந்த மாதிரி தான் அவங்க கதை. எனக்கு போய் யாரா கன்னிராசின்னு பேர் வச்சது. சரி, எனிவே நீங்கள் கன்னிராசி, அதனால் ஐம்பது அறுபது எழுபது வயசு ஆனாலும் நீங்கள் கன்னிராசி தான். அவ்வகையில் உங்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கு? வேணாம், வெறுப்பில் இருக்கும். சரி, ஓகே ஓகே, மேட்ருக்குள்ளே வந்துடுறேன். சரி, அப்போ கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு? ஏழாம் இடத்திலே சனி. ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ. அடாடாடாடாடா, ரெண்டு கூடிய சுக்கிரன் வேற, உச்சம் வேற. உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த சனி. லவ்னா லவ், முரட்டுத்தனமான ஒரு காதல், உங்க காதல் தான். உங்க காதலை பத்தி ஊரே பேசுது. அந்த மாதிரி தான். அப்படியா பேசிக்கிறாங்க? என்ன பேசிக்கிறாங்க? பொதுவாக பேசிக்கிறாங்க. ஸோ அப்போது நீங்கள் லவ் பண்ணுறீங்க, பண்ணலை, ஆனால் லவ் பண்ணுறீங்கன்னு பேர் மட்டும் வந்துடும். ஸோ இப்போ இந்த ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டில் என்ன ஆகும்னா, சனி பகவான் வரும்பொழுது ஃபாரின் ஒரே துக்கத்துக்கு மேலே வச்சுரு. அப்படி மலேசியா போகிறீங்க, சிங்கப்பூர் போகிறீங்க, ஒன்டேரியோ போகிறீங்க, அமெரிக்கா போகிறீங்க. சார், என்றைக்குமே ஒன்று பார்த்துருக்கீங்களா? யூஎஸ்ஏல இருக்கிறவங்க, கனடாவில் இருக்கிறவங்க கூட Hi Ramji, how are you, I'm from America அப்படிம்பாங்க. Yes sir, how are you sir அப்படிம்பா நல்லா பேசுவாங்க. நம்மால் இங்கேருந்து ஒருத்தன் ட்ரெயின் ஆகி போயிருப்பான் யூஎஸ்ஏல. எங்கள் பக்கம் எங்கள் பக்கம் எங்கள் ஊர் குளித்தலை பக்கம் தண்ணீர் பள்ளில் தான் பிறந்திருப்பான். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் actually this is from பா Bharat, actually I want to talk to you வேறு Ramji, how are you அப்படிவாங்க. ஏங்க சரி, பிறந்த நாள் மாதம் வருடம் சொல்லுங்கள். Twelve four nineteen ninety one, actually Kulithalai உங்கள் ஊர், குளித்தலையில் தானே பிறந்தீங்க, ஃபாரினர் மாதிரியே பேசுகிறீங்க. அது என்னமா தெரியல, அமெரிக்காக்காரனோட நம்ம ஆளுங்க பண்ணுற சேட்டை தான் அதிகம். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது, ஆனால் அது வேணும், நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சான் பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் வீடியோ கால் பண்ணி ஹே மேன் this is அமெரிக்காடா அப்படி காட்டுங்க. இந்த நேரம் கூட நீங்கள் அவனை வம்புழுக்கலைன்னா வேற எப்போ தான் வம்புழுக்கிறது? அவன் இங்கே தான் கொட்டாம்பட்டியில் உட்காந்துருப்பான். அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு நீ இன்னும் கொட்டாம்பட்டியில் தான் இருக்கியா, நான் அமெரிக்கா போயிட்டேன்னு சொல்லுங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் தான் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மக்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷம். நம்ம வீட்டை வீடு கட்டணும்னா ஃபஸ்ட்டு பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும் தெரியுமா? நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சா பாருங்க, அவனுக்கு போய் வைங்க, வயிறு நீ சாகட்டும். அந்த மாதிரி தான் ஏழாம் வீட்டிலே ரா சனி வரும் பொழுது ஃபாரின் யோகங்களை தருகிறார். நான்காம் இடத்தை பார்க்கிறார், உயர்கல்வி உயர் பதவி போன்றவற்றை தருகிறார். பத்திலே குரு. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஃபாரின் போறீங்க, ரெண்டு கூடிய உச்சம் ரொமான்ஸ் பண்றீங்க, ஆஹா என் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, சரி சரி தூங்குவோம், இருங்க வரேன். பிரச்சனையே வேற இடத்துல இருக்கு. என்ன பிரச்சனை? கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டிலே சூரியனும் புதனும் சூப்பரா இருக்கு, அருமையான யோகம், எல்லாம் நல்லா இருக்கு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும், சட்டம் தன் கடமையை செய்யும், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிகபட்சம் மே பத்தொம்போது எழுதி வச்சுக்கோங்க டைரியில, மே பத்தொம்போது. மே மாதம் முடியறதுக்குள்ள நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய டெபுட்டி ஜெனரல் மேனேஜராக இருந்தாலும் சரி, அந்த வேலையை விட்டுட்டு போயிடுவீங்க, அவ்வளோதான். இது நடந்தே தீரும், இதில் மாற்று கருத்தே இல்லை. குரு வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையாக போடுற ஃபஸ்ட்டு கையெழுத்து உங்கள் ரிசிக்னேஷன் கையெழுத்து தான். நல்லா தானே போயிட்டுருக்கே, ஐயோ அப்போ நம்ம கம்பெனி யார் பார்த்துக்குவா? சட்டம் தன் கடமையை செய்யும், நீங்கள் வேலையை விட்டுவே விட்டே ஆகணும் என்பது விதி. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு மாதிரி, அதனால் வேலையை வேலை போயிடும். அப்போ என்ன பண்ணும்? ஜாக்கிரதையாக கம்பெனிக்கு வர்றதும் தெரியக்கூடாது, போகிறதும் தெரியக்கூடாது. என்னப்பா அப்படின்னா அண்ணே வணக்கண்ணே அப்படியே போயிடணும் அமைதியாக. ஒரு வருஷம் சத்தமே இருக்கக்கூடாது, ஏதாவது சத்தம் பேச்சே இருக்கக்கூடாது. ஸோ அப்போது மேனேஜரை சிட்டுக்குருவின்னு சொன்னீங்கன்னா அவருக்கு அதிலே விழுந்துடும். சிட்டுக்குருவின்னு சொன்னதுக்காக உங்களை வேலை எடுத்துக்கிறார்.
ஒரு விளையாட்டு கூட ஏதாவது விளையாடாதீங்க, அமைதியாக போங்க. லஞ்சில் கம்முன்னு வாங்க, கம்முன்னு போங்க, சரியா? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இருக்கிறதுலே நீங்கள் இது சனி மாதிரி இவனுங்களை கூட நம்பிடலாம், முரட்டு பசங்களை கூட நம்பிடலாம். இந்த குரு மாதிரி சாஃப்ட் ஃபெலோஸ்லாம் நம்ப முடியாது. சிரிச்சுக்கிட்டே ரிசிக்னேஷனை கையில் கொடுத்துருவாங்க. நம்ம ஹெச்ஆர் பார்த்தீங்களா இல்லையா? என்னைக்காவது ஹெச்ஆர் டென்ஷன் ஆகி பார்த்துருக்கீங்களா? <laughs> சிரிச்சுக்கிட்டே உங்களை அனுப்பி விட்ருவான். அதனால தான் அவன் ஹெச்ஆர். நம்மெல்லாம் டாட் போட்டுன்னு கத்துவோம், ஏன்னா நம்ம டெக்னீஷியன் இல்லை, நம்ம கோவம் வந்துடும். அவன் பாருங்க சிரிச்சுக்கிட்டே டெர்மினேட் பண்ணிடுவான். அந்த மாதிரி தான் குருவெல்லாம் ஹெச்ஆர் சிரிச்சுக்கிட்டே டெர்மினேட் பண்ணிடுவான். ஜாகிரதையாக இருங்க, கம்பெனியில் வேலை போயிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா பெனாங் நகரிலே உதயமாக இருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மலேசியாவில் இருப்பவர்களுக்கு வாரம் வாரம் முறை வாரம் வாரம் வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.